APPATHA SAMAYAL வாசலுக்கு வணக்கம்ப்பா. இன்றைக்கும் பாருங்கள், நம்ம ஐஸ் பிரியாணி பற்றி நம்ம பேச போகிறோம். என்னடா திருப்பியும் பழையபடியே ம மண்சட்டியும் பழைய சோறு வந்துருக்குன்னு பார்க்காதீங்க. இது நான் போட்ட வந்த இந்த வீடியோ போட்டதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்கப்பா, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இது நாங்கள் அந்த காலத்தில் சாப்பிட்டோம் அப்பத்தா, எங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அப்பத்தா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய சொல்லியிருந்தீங்கப்பா. எனக்கு அதை படித்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுலேயும் சில பேர் வந்து கேள்விகளாக கேட்டிருந்தீங்க, இதை வந்து நாங்கள் மாசமாக இருக்கோம், நாங்கள் சாப்பிட்லாமா, குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. இதுக்கு என்ன அரிசி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது அதாவது அவங்கவுங்க ஏரியாவில் அவங்கவுங்க ஏரியாவில் இருக்க கடைகளில் என்ன அரிசி இருக்கோ நம்ம கேட்கணும்ப்பா அவங்ககிட்ட. அந்த மாதிரி பழைய சோறு போடணுங்க, வெயில் காலமாக இருக்குது, அரிசி நொந்து போகாமல் இருக்கணும், சோறு நல்லா பருபருக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க, இந்த ச அந்த அரிசி வாங்கி போடுங்கம்மா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுலேயும் கூட நீங்கள் என்ன கேட்டோம்னா, கொஞ்சம் நைஸான அரிசி வாங்கி இதை வந்து வடித்து நீங்கள் தண்ணியில் போட்டு பழைய சோறு சாப்பிட்ற காட்டிலையும் கொஞ்சம் பெருவட்டான அரிசி வாங்கி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த சோறு வந்து பழைய சோறு நல்ல வாசமாகவும் இருக்கும். அதாவது அரிசியோட அதாவது ரொம்ப சன்னமாக இருக்கக்கூடாதுப்பா, பாலிஷ் பண்ணி ரொம்ப திருண்டாக இருக்க பாருங்க, அப்படி இருக்கக்கூடாது. கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்க மாதிரி அரிசி இருக்கணும். அந்த மாதிரி அரிசி வந்து பழைய சோறுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா. இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்றா ஒட்டாமல் இருந்ததே சாப்பிட்றக்கே ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி வாங்கி அந்த மாதிரி அவங்கவுங்க ஏரியாவில் என்னென்ன கிடைக்கும்ப்பா. நாங்கள் வந்து வந்து இது வந்து நாட்டு பொன்னின்னு வாங்கியிருக்கோம்ப்பா இந்த வெயில் காலத்துக்காண்டியே. அதனால் இதை வாங்கி நாங்கள் சாப்பிட்டுருக்கோம். இப்போ பொதுவாகவே அரிசியெல்லாம் நாங்கள் மாற்றிருக்கோம், கொஞ்சம் மட்டை அரிசி தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி குழந்தை கொண்டு வந்திருக்கோம். இப்போ எங்கள் சுற்றத்தில் இருக்கவங்க நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கப்பா, சிகப்பரிசிக்கே மாறி இருக்காங்க. அது வந்து வேக வைக்கிறது கொஞ்சம் கஷ்டந்தே, சாப்பிட்றதும் கொஞ்சம் கஷ்டந்தே அப்படின்னாலும் கூட சிகப்பரிசிக்கு நிறைய பேர் மாறி இருக்காங்க என் சொந்தக்காரங்கெல்லாம். நான் அதை பற்றி இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன், அது என்னென்ன யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எங்கிட்டோம்னா கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்லாமா, குழந்தைகளுக்கு கொடுக்கலாமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதாவது கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்லாம்ப்பா, அதை பற்றி தப்பே கிடையாது. சளி பிடிக்குது அப்படின்னு அவங்க சொன்ன நினச்சாங்கன்னா ரொம்ப புளிப்பு வகை வகையாக அந்த பழைய சோறானது புளிப்பு வாசம் இல்லாத அளவுக்கு இருந்துச்சுன்னா நாங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் சுடுதண்ணி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சுடுதண்ணி சாப்பிட்டாலுமே நைட்டில் படுக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து நான் சொல்லி ஏற்கனவே போட்டிருக்கேன், இது பால் வந்து எப்படி காய்ச்சி குடிக்கணும், வெள்ளைப்பூடு பால் எப்படி செஞ்சு சாமி சாப்பிடணும்னு சொல்லி போட்டிருக்கேன். அதை அவங்க செஞ்சு சாப்பிட்டாலும் பழைய சோறு சாப்பிட்னாலும் அவங்களுக்கு வந்து சளி பிடிக்காது. இன்னும் என்ன கேட்டோம்னா குழந்தைகளுக்கு கொடுக்கலாமான்னு கேட்டீங்க. கொடுத்து பழகுனாதாப்பா பிள்ளைகளுக்கே தெரியும், அதுகளுக்கு பழகலாமா கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டோம்னா இந்த குழந்தைகளுக்கு எப்படி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், இது கொடுத்தா நம்ம பிள்ளைக்கு சளி பிடிச்சிக்குமே அப்படின்னா ஒரு தடவை ரெண்டு தடவை பிடிக்கட்டும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுவோம், அப்புறம் பிள்ளைகள் உடம்புக்கு சேர்ந்துக்கும்ல. சளி பிடிச்சுன்னா அதுக்கு தக்கன நிறைய வீடியோ போட்டிருக்கேன், கஷாயம் போட்டிருக்கேன், என்னென்ன கொடுக்கலாம்னு போட்டிருக்கோம். அந்த மாதிரி கொடுத்துக்குங்க. வெயில் காலத்துக்கு கோடையை நம்ம வந்து குளிர்ச்சியாக நம்ம கொண்டு போகணும், சீக்கு சரங்கெல்லாமல் கொண்டு போகணும்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் அவங்கவுங்க உடம்பு நிலைக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்கற பற்றி தப்பே இல்லை. சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். கோடையை கட்டாயம் நம்ம ஆறு மாதத்துக்கு க கஷ்டமே இல்லாமல் வந்து அதை வந்து நம்ம கடந்து கொண்டு போயிடலாம். அதுக்காண்டி இந்த வீடியோவை போட்டிருக்கேன்ப்பா. இது வந்து நான் ஏற்கனவே நான் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கலாம், இருந்தாலும் ஒரு வீடியோ போட்டால் உங்களுக்கு தெளிவாக தெரிக்கிறது கிடைக்கும்லப்பா பதிலாம், அதனால தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதனால் பயப்படாதீங்க, பழைய சோறு சாப்பிடுங்க, பயன்தான் கிடைக்குமோ செய்து நன்மையே நன்மை மட்டும்தான், தீமையே கிடையாதுப்பா. அதனால் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கப்பா. பயப்படாதீங்க, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லுங்கப்பா தைரியமாக.